வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியருக்கு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய அலகு 5இல் சிற்றிலக்கியங்கள், அதில் இரண்டாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது உலா அப்படிங்கிற பகுதி தான். பெருங்காப்பியங்களில் பாட்டுடை தலைவன் பவனி வருதல், அதுதான் சுருக்கமாக என்ன செய்யுது குறிக்கப்பெறும். அதனை மட்டுமே உயிர் நாடியாக கொண்டு தெய்வமே உலா வருவதும் அவ்வுலா கண்டு ஓகை கொண்ட பல்வேறு பெண்டீர் காமுற்றதாக கலிவெண்பா வாழ் பாடப்படுவது. உலா பாடப்படக்கூடிய பாவகை கலிவெண்பா உலாவாகும். திணைகளுள் உலா பாடான் திணைக்குரியதாக இருக்கிறது. அப்போ உலா பாடக்கூடிய பாவகை கலிவெண்பா, திணை பார்த்தோம் அப்படின்னா பாடான் திணை. அதுக்கப்புறம் இதனால் இதனை உலா புறம் என்றும் பவனி செய்தி பாடி வருதலான் பவனி உலா என்றும் புறத்தே உலா வருதலின் புற உலா என ஓதுவர். இதற்கு இந்த மாதிரி பெயர்லாம் இருக்குது. உலா புறம், பவனி உலா, புற உலா அப்படிங்கிற பெயர்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இதற்கான தொல்காப்பிய நூற்பா எதுனா ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப, இந்த சூத்திரம் தான் இதற்கு அடிப்படையாக இருக்கிறது. இவ் அடிப்படை காப்பியங்களில் ஒரு கூறாகி பின்னாட்களில் இது தனி இலக்கியமாகவே உருவாகுது. பாட்டுடை தலைவன் பவனியாக வர்றதை தான் உலா, உலா மாலை அப்படின்லாம் பெயர் பெறுகிறது. இதில் உலா தலைவனுடைய குலம், குடிப்பிறப்பு, மரபு, அழகு, அறிவு, ஆண்மை, அன்பு இதெல்லாம் சொல்லப்படுது. இது முற்பகுதி, அதாவது முதல்நிலை. இனி பிற்பகுதியில் பின்னெழு நிலை. அவனை கண்ட பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் என்ற 7 வகை பெண்கள், அதாவது 7 பருவ பெண்களை குறித்து இங்கே சொல்லப்படுது. மகளிர்மால் கொள் மாண்பு முறையாலே நிரல்பட நவிலப்படும். அந்த பின் 7 நிலை இந்த மகளிர் அடிப்படையாக வைத்து அதன்படியாக சொல்லப்படுகிறது. அடுத்து இருநிலையில் தசாங்கம் இடம்பெறும் இப்பருவ பெண்டீரின் இயல்பும் எழில் உள்ள கிடக்கை உள்ளுணர்வுகளை அப்படியே தெல்லிதின் உரைக்கும் அரிய திறம். இது பாராட்டத்தக்க ஒன்றாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இதில் புலவர் திறம் பளிச்சிடும் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுமை. உலா பருவத்தில் சிறப்பான புலவரின் திறமை எதில் வெளிப்படுது அப்படின்னா பெதுமை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து பேசும் உலாவிற்கு பெதுமை புலி அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. தலைவன் இயற்பெயர் தரப்பெறும் பருவ பெண்களின் பெயர் தரப்பெறாது. தலைவனுடைய இயற்பெயர் இருக்கும், பருவ பெண்களுடைய பெயர் இருக்காது. காதலுறும் செய்தி கூறப்படுமே தவிர தலைவன் அவர்களிடம் காதல் உருவதாக சொல்றது மரபில்லை. அவங்க பார்க்குறாங்க, பார்த்துக்கிட்டு காதல் கொள்கிற மாதிரி இருக்குது. அதனால இது பெண்பார் கைக்கிளை அப்படின்னும் இதை சொல்கிறாங்க.
இல்லை ஆதி உலா, தெய்வீக உலா என சிறப்பிக்கப்பெறும் நூல் எதுன்னு பார்த்தோன்னா சேரமான் பெருமாள் நாயனார் செய்த திருக்கைலாய ஞான உலா. இதுதான் முதல் உலா அப்படின்னு சொல்லப்படுகிறது. காலம் வந்து 9ஆம் நூற்றாண்டு. உலா பாடுவதில் வல்லவர் அப்படின்னு யாரை சொல்லலாம்னா ஒட்டக்கூத்தர். இவர் வந்து மூவர் உலா, அது வந்து இதற்கு ஏற்ற சான்றாக இருக்கிறது. அதுக்கப்புறம் விக்ரமன், குலோத்துங்கன், ராஜராஜன் ஆகிய 3 சோழர்கள் மேல் பாடப்பட்டது தான் இந்த மூவர் உலா. மூவர் உலா அப்படின்னோடனே சேர சோழ பாண்டியர் அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. விக்ரம சோழன், குலோத்துங்க சோழன், ராஜராஜ சோழன் இந்த 3 சோழர்களை பற்றி பாடப்பட்டது தான் மூவர் உலா அப்படிங்கிறது. நம்பியாண்டார் நம்பிகளினுடைய ஆளுடை பிள்ளையார் திருவுலா மாலை, இரட்டை புலவர்களுடைய ஏகம்பநாதருலா, அந்தக கவி வீரராகவ முதலியாருடைய திருவாரூர் உலா, திருக்கழுக்குன்ற துலா, இது ரெண்டுமே அந்தக கவி வீரராகவ முதலியார் பாடியது. திருக்கூட ராசப்ப கவிராயருடைய திருக்குற்றாலநாதர் உலா, தத்துவராயருடைய சொக்கநாதர் உலா, திருபுவனநாதர் உலா, திருக்காலத்திநாதர் உலா, தமிழின் உலா, காமராசர் உலா, இதெல்லாம் உலாக்கள்ல சிறந்தது. அதே மாதிரி கடவுள், அரசர், வள்ளல், தலைவர் ஆகியோர் மீது இதை பாடி வந்திருக்கிறாங்க. ஒரு நாளில் ஒரு ஊர்தியில் ஒரு தலைவன் வர 7 பருவ பெண்கள் இதயம் நெகிழ்வது இலக்கணமாக இருக்க, ஒரு தலைவன் 7 நாட்களில் 7 வித ஊர்தியில் வர ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பருவ மகளிர் காமுறுவதாக கட்டுரைக்கும் கனிவினை மதுரை சொக்கநாதர் உலா அதில் சொல்லப்படுது. இதை எப்படி அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒரே நாளில் ஒரு உறுதியில் வரக்கூடிய தலைவனை பார்த்து 7 பருவ பெண்களும், அந்த பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, அறிவிலம், பேரிளம் பெண் பார்த்தோம் இல்லையா, இவங்க எல்லாரும் இதயம் நெகிழ்வது போல பாடுறது ஒன்று. இன்னொன்று, ஒரே தலைவன் ஒவ்வொரு பருவ 7 ஊர்திகளில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பருவ மகளிர் பார்த்து பார்த்து காமுறுவதாக இருக்கக்கூடிய செய்தி எது சொல்லினா மதுரை சொக்கநாதர் உலால சொல்லப்படும். இந்த அமைப்பால் எல்லா உலாக்களும் ஒன்றே போல தோன்றினும் பாடும் புலமை, புலவனுடைய புலமை, கற்பனை நலம் இதை வைத்து அது வந்து மாறுபடுகிறது. கவரும் மனங்களுடன் என்னும் மூவருலா பகுதி 7 பருவ பெண்டீர்கள் காமுற்று நின்ற கனிவினை எடுத்து சிறப்பாக சொல்லுது. பேதை பருவத்தால் கண்களை இந்த புலவர்கள் எடுத்தோதும் அழகும் திறமும் தான் என்னே. அட்டத்திக்கார் என்ற பகுதி பேதை பருவ பெண்ணை போதை மிக ஓதும் திறத்தை திருப்பூவனநாதர் உலாவில் நம்ம பார்க்கலாம். அடுத்து மங்கை ஒருத்தி பந்தாடும் பாங்கினை திருகுடராசப்ப கவிராயர் திருக்குற்றாலநாதர் உறவில் திறம்பட என்ன செஞ்சிருப்பார், சித்தரித்திருப்பார். இந்த செய்தி உலாவை குறித்த குறிப்புகள் இருக்கிறது. இது தவிர அதிகமான செய்திகள் கிடைத்தால் அடுத்து ஒரு காணொலியில் நான் என்ன செய்கிறேன், பதிவிடுதேன். நன்றி.